பீதா சுதன் பருஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க இன்றடை வார்த்தை உன் தந்தையை உன் முழு உள்ளத்துடன் மடித்து நட உன் தாயின் பேறுகால துன்பத்தை மறவாது ஆனர் யோர் ஃபாதர் விட் ஆல் யோர் ஹார்ட் அண்ட் நெவர் ஃபார்கெட் கெட் ஆவ் யோர் மதர் சஃபர் வென் யூ வேர் பார்ன் சிராக்கின் ஞானம் அதிகாரம் ஏழு வர்சனம் இருபத்தேழு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை உணர்ந்தவர்கள் அவர்கள் தந்தையையும் தாயையும் அவர்கள் முடிந்த வயதில் இருக்கும் பொழுதும் மடித்து நடப்பார்கள் கீழ்படிவார்கள் தாயும் தந்தையும் உங்களுக்கு செய்த ஜாகங்களை மறந்தீர்கள் என்றால் நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்வில் மறந்துவிட்டீர்கள் என்ற அர்த்தம் இயேசுவுக்கு புகழ் வாழ்க ஆமீன் இயேசு நல்லவர் அவர் வல்லவர் அவர் என்று உள்ளது இயேசு நல்லவர் அவர் வல்லவர் ஆவர்தையையோ என்றும் உள்ளது வெள்ளத்தின் இரச்சல் போல துடித்திடுவோம் அவர் நாமம் அல்லேலூயா ൂയാ അല്ലൂയാ അല്ലൂയാ മകത്വം ഞാനം വാഞ്ചയും വല്ലമയും സിയും ബലമും എന്നേ സേ മകത്വം ഞാനമും വാഞ്ചയും വല്ലമയും സക് தீயும் பலமும் இனேசுவிலே இயேசு நல்லவர் அவர் வல்லவர் அவர் தையையோ என்று உள்ளது இயேசு நல்லவர் அவர் வல்லவர் அவர் தையையோ என்று உள்ளது